இன்னைக்கு நம்ம எச்சரிக்கையாக கவனமாக கழக பணியை இனி எஞ்சியுள்ள காலத்தில் வருகின்ற சட்டமன்ற தேர்தல் தயாராவதற்கு முன்பாக நாம் கடுமையாக கடமை உணர்வோடு, கடமைக்கு நாம் பணியாற்றாமல் கடமை உணர்வோடு பணியாற்றினால்தான் நாம இழந்த அம்மாவின் ஆட்சியை மீண்டும் அமைக்க முடியும். இன்றைக்கு மக்கள் தயாராக இருக்காங்க. இன்றைக்கு மக்கள் நமக்கு தெளிவாக தயாராக இருக்காங்க வாக்களிப்பதற்கு. இன்னைக்கு கதிர் விளைஞ்சிடும். விளைஞ்சதை நம்ம நல்லபடியாக அறுவடை செஞ்சு கொண்டு வந்து களத்துல அதில் ஆக்கி பிறகு தானியமாக ஆக்கி பிறகு வீட்டுக்கு கொண்டு வந்தால் நம்ம கை சேரும். ஆக இன்னைக்கு விளைச்சல் நல்லா இருக்கு. அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருக்கின்ற இயக்கம் என்ற வயலில் இன்றைக்கு கதிரெல்லாம் முற்றி நன்றாக விளைச்சலாக இருக்கிறது. ஏன் சொன்னா அங்கெல்லாம் திமுக ஆட்சி வெறும் பதர், அது வந்து விளைச்சல் நெல் மணி அல்ல, அது பதர் என்பதை இன்றைக்கு மக்கள் புரிந்து கொண்டாங்க. அது வெறும் பதர். நம்ம நல்லா நல்ல ஆரோக்கியமான உணவு நமக்கு கிடைக்கும், ஆரோக்கியமான பாலும் கிடைக்கின்ற வகையில் இன்றைக்கு அதிமுகவை மக்கள் எதிர்நோக்கி இருக்காங்க. எத்தனை கட்சிகள் வந்தாலும் சரி, புதுசாக எத்தனை இதெல்லாம் நம்ம பார்க்காததில்லை. புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு பிறகு எத்தனை பேர் கட்சி ஆரம்பிச்சாங்க? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்த கட்சி தான் இன்றைக்கு அரை நூற்றாண்டுகளை தாண்டி தமிழகத்தில் நம்பர் ஒன் இயக்கமாக இருக்கின்ற கட்சி என்ற பெருமை நம்முடைய கட்சிக்கு தான் உண்டு. அந்த கட்சியில் இருப்பதே நமக்கு பெருமை என்பதை நீங்கள் என்ன?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.